ஆனால் அல்லாஹ் எப்படி அவங்களுடைய இதை டெஸ்ட் பண்ணுறான் பாருங்க. ஒரு பக்கம் எகிப்து காலி, ஃபிரௌனவனுடைய படையும் டோட்டல் டெமாலிஷு, இன்னொரு பக்கம் உள்ள பூந்தா காலி. என்ன என்ன எப்படி அது எப்படி எல்லாம் சூஸ் பண்ண வைக்கிறான் பாருங்க. அதே செலெக்ஷன் தான் இப்போது இன்றைக்கி ஒரு உலகம் வந்து ஒரு மோஜிசாவை பார்த்தாங்க. இந்த பக்கம் போங்க சொர்க்கம் இருக்குது, இந்த பக்கம் போங்க நரகம் இருக்குன்னு. இவங்கெல்லாம் நரகத்தை சூஸ் பண்ணி போகிறாங்க. ஆச்சரியமாக வாயப்பொழுந்து பார்க்குறாங்க. அப்படி என்னடா இருக்குது அந்த நரகத்தில், அப்படி என்னடா இருக்குது அந்த நரகத்தில்? எல்லாம் அவன் சொல்கிற மனிதர் வாழ தகுதியற்றது. அங்கோடைய பொல்யூஷன் எவ்வளோ டஸ்ட் இருக்குது தெரியுமா? இந்த தீபாவளி பட்டாசு வெடித்தா அதுலேருந்து எவ்வளோ இது இருக்கும் தெரியுமா? இந்த தீபாவளி பட்டாசு வெடிங்க, அணு ஹீரோஷிமா நாகசாக்கியில் போட்ட பாம்பை விட அதிகமான ரேடியேஷன் அந்த இடத்துல இருக்குது. அவ்வளோ டஸ்ட் இருக்குது அங்கே, அவ்வளோ பார்ட்டிகல்ஸ் இருக்குது. சுவாசிக்க தகுதி இல்லாத காற்று, குடிக்க தகுதி இல்லாத தண்ணி, குடியிருப்புகளே இல்லை, கட்டுமானத்திற்கு வழியே இல்லை, மின்சாரம் இல்லை, ஒன்றும் கிடையாது. வெறும் வெறும் துணிமணி, டென்ட்டு, கொட்டாய், அவ்வளோதான். இந்த பக்கம் போகிறீங்களா, இந்த பக்கம் போகிறீங்களா, போக சொன்னால் ஏன் தெரியுமா? அல்லாஹ் விதித்த பூமி இது. உமர் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த பூமி அது. இதை விட்டுட்டு போனால் குற்றம். இது வேற ஊர் மாதிரி கிடையாது. ஆனால் இங்கே போனால் ஆனோக்கின்னு வழி உலகத்தின் நேட்டோ அங்கே உக்காந்துட்டு இருக்குது, இன்டெலிஜென்ஸ் உக்காந்துட்டு இருக்குது. ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கு நாங்கள் தாங்க மாட்டோம். என்ன டோட்டலாக சொல்கிறான். மொத்தம் ஏஐயில் ஊரே எப்படி இருக்குன்னு காட்டுறான், ப்ரொடக்ஷன் காட்டுறான் ட்ரம்ப்பு. இப்படி இருக்கு அந்த ட்ரம்ப்ஸ் ஊர், ட்ரம்ப்புடைய ஊர் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் வச்சு ஏஐயில் விடுறான். அப்படியே பீச்சு அப்படி இருக்குது, அப்படி விரிச்சு இருக்குது, தென்னை மரம் இருக்குது, அப்படி உக்காந்துட்டு இருக்கிறான், அப்படி உக்காந்துட்டு இருக்கான். சொர்க்கம் கிட்டத்தட்ட. போடா நீயும் மண்ணாங்கட்டியும், உன் எய்டு வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த டாஸ்க் இது. இங்கே வந்து தூக்கி இன்னொருத்தனுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அல்லாஹ் கொடுத்த அமானத்தை, அந்த அமானத்தை உயிரை கொடுத்து காப்பாற்றுவோம். ஏன் ரசூல்லா கொடுத்த பூமி அது. உங்களுக்கு யாருக்கும் அது தெரில. அது சொந்த நம் மண்ணின் மைந்தர்கள் ஏதோ மண்ணுக்காக சண்டை போடுறாங்க, மண்ணாங்கட்டிக்காக சண்டை போடுறாங்க. எங்களுடைய விளக்கங்கள். ஆனால் மண்ணுக்காக இப்படி சண்டை போடுவானா? அதை பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மண் பாசத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு அதுக்கு ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கள், ஒன்றுமில்ல சாம்பலுக்கே அவங்க எவ்வளோ கெட்டியாக பிடிச்சிருவாங்க, நீங்களாம் கொஞ்சமாக இது இருக்கா உங்களுக்கு? ஒரு 2% டேக்ஸ் ஏற்றி கட்டுங்க போங்க, அந்த டோல் ஒரு 2 போட்டு விடுப்பா புதுசு ஆகட்டும். ஏ தேவைடா டெவலப்மெண்ட்டுக்கு வேணும்டா அப்படின்ட்டு. எங்கேருந்து நாங்கள் எக்கனாமிக் க்ரோத் பண்ணுறது, எங்கேருந்து ஜிடிபி இது பண்ணுறது, புதுசு புதுசாக ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்கன்னா, மேலும் அவர்கள் ஒருவர் மற்றவரை நோக்கி, நாம் ஒரு தலைவனை நியமித்து கொண்டு எகிப்துக்கு திரும்பி செல்வோம். அப்போ மூசா நபியை கழட்டி விடலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணு.
இந்த ஆள் செட் ஆக மாட்டார், வாங்க நம்ம போயிடலாம் எகிப்துக்கு. நீர் இப்போது இம்மக்களை ஒரு ஆள் என்ன கொன்றுவிட்டால் உம் புகழை கேள்விப்பட்டிருந்த இனத்தவரெல்லாம் ஆண்டவர் இம்மக்களுக்கு வாக்களித்த நாட்டுக்குள் அவர்களை கொண்டு வர இயலாததால் பாலை நிலத்தில் அவர்களை கொன்று போட்டார் என்று சொல்வார்களே. இவங்க எதுக்கு அந்த நல்ல எண்ணத்தில் சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை நாங்கள் உள்ளே போய் செத்துக்கித்து போயிட்டோம்னு வச்சுக்கோ, இந்த மூசா வந்து என்ன சொல்லி கூப்பிட்டு போனார்? இதை விட ஒரு மேலான ஒரு பகுதியில் அவரை வாழ வைக்கிறேன்னு சொல்லி தானே கூப்பிட்டு போனார். உனக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து என்னங்கிறோம், எகிப்துக்கே போகிறோங்கிறோம். போனோம், போய் பார்த்தோம், சூழ்நிலை சரியில்லைன்னு வந்துட்டோன்னு. இப்போ பார்த்தீங்களா, இப்போ இருக்கிறவங்க அல்லாஹ் கெட்ட பேருன்னு தான் நினைக்கிறாங்க. போயிட்டாங்க, அழிக்கப்பட்டாங்க, 60,000 பேர் செத்துட்டாங்க, குழந்தைகளை காப்பாற்ற அல்லாஹ் வரல. அப்போ அல்லாஹ் சர்வ வல்லமை கொண்டவன்னா ஏன் வரல? கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு இருக்காங்களாம். கேட்காங்களா, தேவையில்லாமல் பண்ணுறாங்களா, இது பண்ணுறாங்களா அப்படிங்கிறேன்.